செந்தில் எல்லா வேலையும் பண்ணிகிட்டே இருக்காரு. மீனா வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. அப்போ செந்தில் வராரு. வந்தோடனே சரி வாங்க நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே செந்தில் சொல்கிறாரு, இந்த கோ மீனா கோவப்படாத மீனா, தயவு செய்து புரிஞ்சுக்கோ மீனா, எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால தான் என்னால் எதுவும் பண்ண முடியல. சரி சரி இப்போ வா, அட்லீஸ்ட் நம்ம பீச்சுக்காவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இல்லை இல்லை நான் பீச்சுக்கு வரல, எங்கேயுமே வரல, தயவு செய்து என்னை கோவப்படுத்தாதீங்க, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எங்கள் ஆஃபீஸில் நிறைய பேர் வந்தாங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ ஜாலியாக சுற்றி பார்க்குறாங்க தெரியுமா. நான் இந்த ட்ரிப்புக்கு வராமலேயே இருந்திருக்கலாம், ஏன் வந்தேன்னு இப்போ தான் எனக்கு தோணுது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தயவு செய்து நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா நான் சொல்கிறத கேளு மீனா, ப்ளீஸ் மீனா, என் செல்லம் இல்லை, வா நம்ம போயிட்டு பீச்சுக்கு மட்டும் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்பயும் பாண்டியன் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. செந்தில் ஃபோனை அட்டன் பண்ணவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காரு. கடைசியில் ஃபோனை அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. ஃபுல்லாக பீச்சில் ஜாலியாக சுற்றுறாங்க, சந்தோஷமாக டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாமே வாங்கி தராரு. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் எல்லாமே மீனா எடுத்துக்கிறாங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம அனுப்பி விடலாம் ராஜிக்கு, அத்தை கிட்ட காட்டுவா, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ வேணாம் வேணாம், அப்புறம் அப்பா பாத்திர போகிறாரு அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. அதெல்லாம் எதுவும் காட்ட மாட்டாங்கங்க, நான் தான் சொல்கிறேன்ல, ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பி விடுறாங்க மீனா. அது எல்லாமே பார்க்குறாங்க. ராஜி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கோமதி கிட்ட கொண்டு போய் காட்டுறாங்க. அத்தை இங்கே பார்த்தீங்களா, பீச்சில் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. ஆமாம் ராஜி, ஃபோட்டோஸ்லாம் சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிகிட்டே இருக்காங்க. அரசி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்ருக்காங்க ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே. அதுக்குள்ளே தங்கமயில் வராங்க. வந்தோடனே என்ன என்ன பார்க்குறீங்க நீங்கள் எல்லாரும் ஒன்றா பார்க்குறீங்க, காட்டுங்க கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. ஓ ஃபோட்டோவா, பீச்சுக்கெலாம் போயிருக்காங்களா, நாங்கள் கூட பீச்சுக்கு போகணும்னு நினச்சோம், ஆனால் இன்னும் போகவே இல்லை அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கோமதி யோசிக்கிறாங்க, ஐயோ இவ பார்த்துட்டாலே ஏதாவது சொல்லிட்டு வாளா அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பாண்டியன் வராரு. வந்தவொடனே உட்காராரு. நான் எத்தனை வாட்டி அவனுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறேன், ஆனால் ஃபோன் எடுக்கவே இல்லை. கோமதி உனக்கு ஏதாவது தெரியுமா கோமதி அப்படின்னு கேட்குறாரு. அது வாங்க எனக்கு எதுவும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தெரியாது, இங்கே பாருங்க மாமா, அவங்க ஃபோனெல்லாம் எடுக்கலை, வெறும் பீச்சில் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, அது மட்டும் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக கோவம் வருது கோமதிக்கு, ராஜிக்கு, எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஓ அவன் பீச்செல்லாம் சுற்றிட்டு இருக்கானா, நான் ஃபோன் பண்ணால் எடுக்கவே இல்லை, பீச்செல்லாம் சுற்றுறானா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கரமாக கோவப்படுறாரு. என்ன கோமதி உனக்கு இதெல்லாம் தெரியாதா, நீ என்ன எதையுமே சொல்லவே மாட்ற, எல்லாமே தங்கமயில் தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே இன்னும் கோமதிக்கு கோவம் அதிகமாக வருது. இல்லைங்க எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. என்ன உனக்கு தெரியாது, ராஜி டியூஷன் எடுத்தா உனக்கு தெரியாது, அதே மாதிரி மீனா பீச்சுக்கு போனால் உனக்கு தெரியாது, அப்போ உனக்கு என்னதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கோமதிக்கும் கோவமாக வருது. அப்பயும் அவங்க எதுவுமே பேசவே இல்லை. அங்கேருந்து வராங்க. அப்படியே சமையல் ரூமில் அப்படியே வேலை பார்த்துட்டே இருக்காங்க தங்கமயில். அப்போ ராஜி சொல்கிறாங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை, நீங்கள் எதுக்கு தேவையில்லாதது எல்லாத்தையுமே மாமா கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்குறாங்க. நான் என்ன ராஜி சொன்னேன் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஆமாம் நான் டியூஷன் எடுக்கிறேன், நான் டியூஷன் எடுக்கிறதா மாமா கிட்ட நான் பொறுமையாக சொல்லியிருப்பேன், நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டீங்க அப்படின்னு ராஜி பயங்கரமாக கோவப்படுறாங்க.
ஐயோ ராஜி, நான் சாதாரணமாக தான் சொன்னேன், நீ எதுக்கு இது பெருசாக எடுத்துக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். இங்கே பாருங்க, இனிமே வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் அப்படியே போய் மாமா கிட்ட சொன்னீங்க அப்புறம் எனக்கு என்ன கோவம் வரும்னே தெரியாது நான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி பயங்கரமாக கோவப்படுறாங்க. தங்கமயில் அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போனோடனே சரவணன் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே என்ன நடக்குது தெரியுமா, எல்லாரும் என்னை திட்டுறாங்க, இன்னைக்கு யார் திட்டினா தெரியுமா, ராஜி என்னை திட்டிட்டாங்க அப்படின்னு தங்கமயில் அப்படியே சொல்கிறாங்க. சரவணன் கிட்ட அவர் பார்க்குறாரு.